Hi friends, welcome back to Mythuma Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை நேற்று. நான் அதனால தான் போக முடியல அவங்க கூட. பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு கறி விருந்து, எங்கள் மாமா வீட்டில் போட்ட கறி விருந்துக்கு என்னால் போக முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, அக்கா எல்லாரும் இன்றைக்கி வந்துட்டாங்க. இன்றைக்கெல்லாம் நாங்களாம் சேர்ந்து ஒன்றா ஷாப்பிங் போக போகிறோம். ஃபேமிலியாக ஷாப்பிங் போக போகிறோம். என்ன ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன Babyma வந்து உட்காந்துருக்கு.
நீ வீடு நீட்டா வச்சிருக்கிற, வீடு நீட்டா வச்சிருக்கிற.
Welcome.
சுத்தம் பண்ணல, யாரும் சுத்தம் பண்ணல.
வீடு நீட்டாக இருக்கா? வீடு நீட்டா இருக்கா?
ம்.
இல்ல, இன்னும் கொஞ்சம் நீட்டா இல்ல.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி சுத்தம் வச்சிருக்கியா?
இன்னும் கொஞ்சம் நீட்டா இல்ல. இதுவே எனக்கு குப்பைங்கிறேன் நான். அதனாலதான் கொஞ்சமாவது நீட் பண்றேன். நான். எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. மௌலி welcome home. Mouli பாத்தீங்கன்னா இதுதான் இந்த வீட்டுக்கு இப்பதான் வரான். அந்த வீட்டுக்கு வந்திருக்கான்.
இந்த வீட்டுக்கு ஆமா வந்திருக்கான். அது அவன்
மாமியார் இருந்தாங்க அப்போ, அவங்க அப்போ வந்திருக்கேன். இப்போ நாங்க வந்ததுக்கு அப்புறம் வரல. Welcome home Mouli. பாத்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால எங்க அம்மா பாத்தீங்கன்னா வீட்டுல எல்லாம் எங்க அக்காக்கெல்லாம் விருந்து போட்டிருக்காங்க, வெஜிடேரியன் விருந்து. அதனால பாத்தீங்கன்னா நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல் மீல்ஸ் பேக் பண்ணிட்டாங்க. சாப்பாடு, சாம்பார், பொரியல், ரசம், காய், ரெண்டு வித காய் பொரியல் பண்ணியிருக்காங்க.
ரசம், பொரியல்,
அப்புறம் பாயாசம் வேற பண்ணியிருக்காங்க. அதனால விபீஷ் நான் வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு
அப்பளம் எடுத்துட்டு வரக்கு மறந்துட்டோம்.
அப்பளம், வடை.
இருக்கேன்.
உனக்கு அப்பளம், வடை, தயிர்லாம் உனக்கு விட்டுருச்சு
அதெல்லாம் மறந்துட்டு வந்துட்டோம்.
விட்டுருச்சு. அதுக்கு பேக் பண்ண அவசரமா இல்லை, அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு.
அங்கிருந்து இங்க வந்ததுனால.
கவரில் போடலான்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? சரி, ஓகே.
அது நல்ல தண்ணி வேறு வந்துருச்சு, அந்த டென்ஷன் வேறு.
என்ன ஒரு பாசம் பார்த்தீங்களா? மகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க செஞ்சது இங்கே பார்சல் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நாங்களாம் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். கார்ல போயிட்டு இருக்கோம்.
கிளம்பணும்னா எங்க பஸ் வந்துருச்சு.
ஆமா,
எங்க போறோம் அப்படிங்கறத அப்புறமா பார்ப்போம்.
எஸ்.
அங்க பாரு, பாத்தீங்களா எப்படி ஜாலியா உட்காந்துருக்கு முன்னாடின்னு. உண்மையிலுமே ஜூஸ் குடிச்சிருக்கியா? அல்ல, இந்த சொல்லு காப்பியா? Babyma ஒரே மூஞ்சி காமிச்சிட்டு இருக்கும். பேபிமாக்கு எதுவுமே பிடிக்கல வாய்க்கு. அதெல்லாம் ரொம்ப டென்ஷனா இருக்கு Babyma.
முதல்ல முதல்ல எல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும், இப்பெல்லாம் டேஸ்டே இல்ல.
டேஸ்டே இல்ல, டேஸ்ட் இல்ல. அவளி உனக்கு காஃபியாவது நல்லா இருக்கா இல்லையா?
கசக்குது லைட்டா.
காசுக்குதா? அது ஒண்ணும் பண்ண முடியாது. குடிச்சு. பாத்தீங்கன்னா கடைக்குள்ள வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க அம்மா தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க சாரியை. எது காமிச்சாலும் பிடிக்கல சொல்லிட்டு இருக்காங்க. ரெட் எடு, அந்த கலர் எடு, இந்த கலர் எடுன்னு ஒரே ஓராட்டமா இருக்கீங்க. எதை செலக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. என்ன விபிஷ்ணா வளைச்சு வளைச்சு பார்த்துட்டு இருக்க விபிஷ்ணா?
அம்மா, இந்த கார் தான்மா பார்த்துட்டு இருக்கு.
வேணுமா? அதான் இவ்வளோ செப்பல் இங்க இருக்கு, ஆனா இது பெரியவங்க போடுறது. இந்த காரை பார்த்துட்டு இந்த கார் வேணும்னு சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு வச்சிருக்காங்க. இந்த கார் வேணுமாமா? செருப்பு கடையில வந்து கார் கேட்கிற முதல் ஆள் விபிஷ்ணா தான். பாத்தியா?
அம்மா, அந்த சூப்பரா
செமையா இருக்கு செருப்புலாம், நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். எப்படி நாங்க எந்த செருப்பு வாங்குறோங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
கார் தான்மா நல்லா இருக்கு. பாரும்மா, இங்க ஒரு கார்.
செப்பல் ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். வேணு பிரியாணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆளுக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இலை காலியா இருக்குன்னு பாக்காதீங்க.
ஆமா,
நாங்க வந்து டயட்ல இருக்கிறதுனால எனக்கு இவ்வளவு பார்த்தா இப்ப வயித்தெரிச்சலா இருக்குது.
எனக்கு தொண்டை வலி, எனக்கு தொண்டை வலியா இருக்கு.
தொண்டை வலி இல்ல, இவளை பார்த்தா இப்ப வயித்தெரிச்சலா இருக்குது.
அதனால
28 சைஸ் பேண்ட் எடுத்து போடுறான், மனசாட்சியே இல்லாம என் முன்னாடி.
அதுக்கு நான் என்ன பண்றது? நான் மெடிடேஷன் யோகாலாம் பண்றேன், அதனால அப்படி இருக்கேன். நீ பண்ணு, அப்படி ஆயிருவ.
அதனால காண்டாகுது.
ஆமா,
மோனாவும் 28 சைஸ், இவ்வளவு 28 சைஸ். எங்க போய் முட்டிக்கிறது?
என்ன பண்றது? என்ன விபிஷ்ணா பயங்கரமா வெளுத்து கட்டிட்டு இருக்க போல.
பசி விபிஷ்ணாக்கு தான் பசி, எங்களுக்கெல்லாம் பசி ஆகல.
அதான் பசி பாவம்.
எங்களுக்கு பசி ஆகல, விபிஷ்ணா தான் பசிக்குது பசிக்குது. நாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எனக்கு லைட்டா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதை பாதியிலே சொல்லிட்டா விபிஷ்ணா. எங்க அம்மா பாருங்க, என்னம்மா உனக்கு பசி ஆயிடுச்சா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? பசி ஆயிடுச்சு உனக்கும். பாத்தீங்கன்னா வேணு பிரியாணி சாப்பிட்டு முடிச்சு நாங்க வெளியில வந்து நின்றுட்டு இருக்கோம்.
மயக்கமா இருக்குவா, சாப்பிட்ட மயக்கம்.
உண்ட மயக்கமா?
திகட்ட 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 வாயில போட்டு அடி அடின்னு அடிச்சு சாப்பிட்டோம் நாங்க.
அது சாப்பிட முடியாம 2 தோசை வேற வாங்கி சாப்பிடுற நீ Babyma.
ஆனா தோசை நல்லா இருந்தது எங்களுக்கு. என்னமோ என் வாய்க்கு தோசை. எனக்கு இந்த ஊருக்கு வந்து எனக்கு நிறைய டேஸ்ட் நம்ம சாப்பிட்டுருக்கோம் இந்த ஊர்ல.
ம்
ஆனா அந்த பழைய டேஸ்ட் எங்கேயுமே நான் இன்ன வரைக்கும் நான் சாப்பிட முடியல. அது ஏன்னு எனக்கு தெரியல.
தெரியல, வாய் கெட்டு போச்சு.
இல்ல என் வாய் கெட்டு போச்சு,
இல்ல சென்னையில சாப்பிட்டு சாப்பிட்டு உன் வாய் அந்த மாதிரி சென்னை வாசியா மாறிடுச்சு, கோயம்புத்தூர் வாசியா மாறல இன்னும்.
வாய் கெட்டு போச்சு, நாக்கு கெட்டு போச்சு, நாக்கு கெட்டு போச்சு. ஆமா, கெட்டு போனதுனால எதுக்கு சாப்பிட்டாலும் நல்லா இல்ல, அவ்வளவுதான்.
ஆமா, இப்ப நாங்க டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டாக்ஸி வந்ததும் வீட்டுக்கு போறதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுக்கு போறதா இல்ல, எங்கன்னா போய் ஷூ வாங்கணும்.
ம்
ஷூ வாங்கிட்டு கடைசியில எங்க பெரியம்மாவை டாட்டா காமிச்சு
ஓ, ஷூ வேற வாங்கணுமா? ஆ
ஆமா,
விட்டு.
ஓ
காலையில வரேன்றான், காலையில எல்லாம் வர முடியாது. நீ வர்றதுக்குள்ள எங்களுக்கு பொறுமை இருக்காது.
தெரியல,
அதனால நாங்க போயிடுவோம், கிளம்பிடுவோம். ஏன்னா போய் கூட அங்க உட்காந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சென்னையில இருந்து காரி துப்புறது கோயம்புத்தூர்ல இருந்து முழுகும்.
மிஸ் பண்ணிட்டேன்னா கஷ்டம். ஓகே, நம்ம ஷூ வாங்குறத இடத்துக்கு போய் பார்ப்போம்.
என்ன நடக்கணும்? நீ அம்மனோட ஸ்ட்ரைட் எங்க அவ்வளவா
எங்க அம்மா என்ன இவ்வளோ ஹைட்டா இருக்காங்க.
பாடுறா. கீழே கீழே விழுந்தேன்னு வையேன், பல்லு பக்கடல. போ போ போ. ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் எல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸுக்கு போயிருந்தோம். நான் அங்கே வீடியோ எடுக்க முடியலனால ட்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப்ஸ் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன் நான். 2 டாப்ஸ் சாரி இதான் இது ஒன்று ஆஃபரில் போட்டிருந்தாங்க. நானும் பேபிமாவும் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருமே எடுத்துக்கிட்டோம். ஆஃபரில் தான் எடுத்தோம். இது ஒரு டாப்ஸ், இது ஒன்று நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃப்ராக் மாதிரி இருக்குது உங்களுக்கு, வெஸ்டர்ன் டைப் ஃப்ராக் மாதிரி இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விபிஷ்ணாக்கு ஷூ வேணும் அப்படிங்கறக்காக நாங்கள் ஸ்லிப்பர் கடைக்கு போயிருந்தோம். விபிஷ்ணாக்கு வாங்குற சாக்கில் நானும் வாங்கிட்டேன். இந்த ஸ்லிப்பர் ஒன்று வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஒன்று ஏன் அந்த கவர் இல்லைன்னா இன்னொன்று எங்கள் அம்மா அந்த ஒன்று போட்டு பார்த்துட்டாங்க, அதனால தான் அந்த ஒன்றில் கவர் இல்லை.
ஆ அப்படியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்லிப்பர் ஒன்று வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லிப்பர் வாங்கினேன். விபிஷ்ணாக்கு ஷூ வாங்க போனதுனால நான் இந்த ஸ்லிப்பர்லாம் வாங்கிட்டு ஓடி வந்துட்டேன். இல்லைன்னா நான் வாங்கியிருக்க மாட்டேன். விபிஷ்ணானால எனக்கு ஒரு லக்கு கிடச்சிச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா விபிஷ்ணாக்கு ஒரு ஷூ. அவனுக்கு கேம் விளையாடுறதுக்கு, ஃபுட்பால் விளையாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஷூ இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான்.
ரன்னிங் ஷூ ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும்னு சொல்லி
ஃபுட்பாலுக்கும் சேர்த்தி தான் வாங்கிட்டு வந்தேன்.
ரெண்டுத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தான். விபிஷ்ணா ஒரு ஷூ வாங்கிட்டு வந்திருக்கான். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஷாப்பிங் இன்னைக்கு இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.